அன்பானவர்களே, இந்த தொழுகையை ஏன் இஸ்லாம் இவ்வளவு வலியுறுத்தி சொல்லுகிறது? என்ன காரணம்? என்னங்க காரணம்? மறுமையில் ஆதம் நபியிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லா நபிமார்களும் மறுமையில் நிற்பாங்க. நிற்பாங்களா இல்லையா? நிற்பாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு வார்த்தையை சொன்னார்கள், எனது சகோதரர்களை நான் ரொம்ப இலகுவாக அடையாளம் கண்டுகொள்வேன். சஹாபாக்கள் கேட்டார்கள், எப்படி யார சொல்லலாம், நீங்கள் அவர்களை பார்க்கவில்லை, அவர்கள் உங்களை பார்க்கவில்லை, இனிதான் வரப்போகிறார்கள், கியாம நாள் வரை நீங்கள் தான் நபி, எப்படி யார சொல்லலாம் நீங்கள் பார்ப்பீர்கள்? என்ன ஐடென்டிஃபை, என்ன, எதை வைத்து நீங்கள் அடையாளம் கண்டுகொள்வீர்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் எனது சமுதாயத்திற்கு கொடுத்த ஒரு சிறப்பே அதுதான். எவ்வளவு கூட்டத்திற்கு முன்னால் அப்துல் ரஹ்மான், இஸ்மாயில், நூருல் அமீன், ஹம்சா யார் இருந்தாலும் அவர்தான் எனது சமுதாயத்தை சார்ந்தவர், இவர்தான் எனது சமுதாயத்தை சார்ந்தவர் என்று என்னால் அடையாளம் காண்பது மிக மிக இலகுவானது. எப்படி யார சொல்லலாம், நீங்கள் ஒது செய்கிறீர்களே, ஒது செய்கிறீர்களே, அந்த ஒலுவினுடைய உறுப்புகளை எல்லாம் அல்லாஹு தாலா மறுமை நாளில் விசேஷமாக பிரகாசமாக ஆக்கியிருப்பான். அப்ப அந்த கோடான கோடி மக்கள் மத்தியில முகம், கை, காலெல்லாம் கொஞ்சம் வெளிச்சம் முடிக்கும் நமக்கு. உடனே ரசூலுல்லாஹ் அவங்க எல்லாம் என் சமுதாயம், ரொம்ப சாதாரணமா சொல்லி விடுவார், இவர்களெல்லாம் என்னுடைய சமுதாயம். அப்ப ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திலிருந்து இறை நிராகரிப்பாளர்கள், காபிர்கள், இவர்களிலே இருந்து இந்த சமுதாயம் வேறுபட்டு நின்று